ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து கு- திருமணத்துக்கு மீறிய உறவு அப்படின்னு சொல்லலாம். அது வந்து இப்போ பெருகி போச்சு சொல்லலாம். ஆரம்ப காலத்துலேயே நிறைய வந்து இருந்துச்சு. ஆனால் இப்போ மொபைல் ஃபோன் வந்ததுலேருந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். கூட கொஞ்சம் வந்து அது என்ன சொல்கிறது, கூட கொஞ்சம் தூண்டி விடுற மாதிரி இந்த மொபைல் ஃபோன்கள் இருக்கிறதுனால கூட கொஞ்சம் வந்து நிறைய ச சோசியல் மீடியாலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து முறைதவறிய காதல் வந்து தனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, தனக்கு குழந்தை இருக்கே வந்து நினைக்கிறதே இல்லை. புருஷனை விட்டுட்டு போயிடுறாங்க, குழந்தைகள விட்டுட்டு போயிடுறாங்க, அவன் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி போயிடுறாங்க. இப்படி தான் வந்து நிறைய வந்து நடக்குது. இப்போ வந்து பார்த்தா மகாராஷ்டிரா வந்து ஒரு கிராமத்தில் என்னாச்சு அப்படின்னா, ஒரு பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து வீட்டில் கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த பொண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமணம் வந்து ஆயிடுச்சு. கணவர் கூட வந்து சந்தோஷமாக ரெண்டு மூணு மாதம் வந்து நடந்திருக்காங்க. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பையன் கூட வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து காதல் ஏற்பட்டிருக்கு. காதல் ஏற்பட்ட உடனே அவங்க வந்து ரகசியமாக வந்து ஃபோனில் பேசி எல்லாமே சந்தோஷமாக வந்து இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கே அந்த பொண்ணு என்ன செஞ்சுருக்கு வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய அட்ரஸை கொடுத்து வீட்டுக்கே வந்து வர சொல்லியிருக்கு. அடிக்கடி வந்து வீட்டுக்கே வந்து வர ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ ஒரு நாள் வந்து பார்த்தா திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து மாமியார் வந்துடுறாங்க. வந்தவங்களுக்கு சந்தேகமாக ஆயிடுச்சு. மாமியார் வந்தவங்களுக்கு, ஓ அடிக்கடி யாரோ வரா அப்படின்னு சொல்லி தங்க வீட்டுக்கு இந்த பொண்ணு மருமக சரியில்லை அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டாங்க. ஒரு நாள் இவளை கையும் களவுமா நம்ம பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாமியார் என்ன பண்ணாங்க, கையும் களவுமா ஒரு நாள் வந்து எப்பவும் வரான்னு சொல்லி எப்பவும் வெளியில் போகிற மாதிரி நாடகம் ஆடி வெளியில் போயிட்டு அந்த பையன் வந்தோடனே டக்குன்னு வந்து கதவை மூடி பிடிச்சிட்டாங்க. பிடிச்சது மட்டும் இல்லாமல் உடனே அவங்க அம்மா அப்பா அவங்களுக்கெல்லாம் வந்து தகவல் வந்து சொல்லிட்டாங்க. அவங்களாம் இதை கேள்விப்பட்டு அப்படியே துடிச்சு போயிட்டாங்க. தன்னுடைய பொண்ணை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கோம், இந்த பொண்ணு மாமியார் வீட்டில் போய் இன்னொருத்தவங்க கூட வந்து இப்படி வந்து இருக்காளே, நமக்கெல்லாம் இது எவ்வளோ பெரிய அவமானம், இதெல்லாம் ஒரு பொண்ணு தானா அப்படின்னு சொல்லி உடனே அங்கேருந்து வந்துட்டாங்க. வந்து அந்த பையனையும் பொண்ணையும் தர தரன்னு இழுத்துட்டு போயிருக்காங்க. அம்மா அப்பா அவங்க எல்லாருமே வந்து செஞ்சு அதுக்கப்புறம் செஞ்ச செயல் தான் வந்து எல்லாருமே இது அப்படியே வந்து அதிர்ச்சியில் உறைய வச்சு சொல்லலாம். உடனே எல்லாரும் என்ன பண்ணாங்க, அந்த பொண்ணு பையன் ரெண்டு பேரையும் கையையும் கட்டி காலையும் கட்டி அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு பெரிய ஆழம் வந்து ஒரு பெரிய கிணறு இருந்தது. அந்த கிணத்துக்குள்ளே ரெண்டு பேருமே தூக்கி போட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மறுநாள் தான் வந்து போலீஸுக்கு தகவல் தெரியுது, என்ன ஏதோ ரெண்டு பேர் வந்து இருக்காங்களே சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்ததுக்கு அவங்க அப்பா வந்து அதுக்கப்புறம் நான் தான் அப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லி த விவரங்கள்லாம் சொல்லி அவள் அப்பா அம்மா எல்லோரும் வந்து சரணடிச்சிருக்காங்க. இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பரபரப்பாக அந்த மகாராஷ்டிரா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா திருமணம் ஆயிடுச்சு, அவங்களுக்கு வந்து கணவர் இருக்கார். ஆனால் கணவர்கிட்ட வந்து அவங்க அன்பை செலுத்தியிருந்தால் வந்து அந்த வாழ்க்கை வந்து சந்தோஷமாக இருக்கும். ஆனால் கணவர்கிட்ட அன்பை செலுத்து செலுத்தாமல் அவங்க வந்து வேறொரு ஆண்கிட்ட வந்து செலுத்தியிருக்காங்க. அப்போ பிடிக்கலை அப்படின்னா அப்போ வந்து டைவர்ஸ் ஆகி வந்து ப போய் அதுக்கப்புறம் வேணா வந்து திருமணம் பண்ணியிருக்கலாம். ஆனால் வந்து அவர் கூடயே இருந்துக்கிட்டு இந்த மாதிரி மாமியார் வீட்டில் வந்து ஒரு அசிங்கம் பண்ணதை எந்த மாமியார் வந்து ஒத்துப்பாங்க?
அதனால் அதுக்காக வந்து பிறந்த வீட்டில் எப்படியா செய்வாங்க. இப்போ அந்த பொண்ணு பையன் ரெண்டு பேரோடைய அவசரத்தினால இப்போ ரெண்டு பேரோட உயிரே வந்து சின்ன வயசில் வந்து ஒரு உயிரே வந்து போயிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இது எதனால் நடந்ததுங்கன்னா அவசர பத்தியாக தான் நடந்திருக்கு சொல்லலாம். தனக்கு வந்து திருமணம் ஆயிடுச்சு தெரி தெரிஞ்சு இந்த பொண்ணு எதுக்காக வந்து அவனை காதலிக்கிறா தெரியல. சரி, அந்த பையனுக்காவது கொஞ்சமாவது அறிவு இருக்கணும். சரி, இவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இவளுக்கு புருஷன் இருக்கான் அப்படி தெரிஞ்சு கூட அந்த ப பையன் வந்து இவ கூட பழகியிருக்கான். அது மட்டும் இல்லாமல் தனிமையில் வந்து இந்த வீட்டில் வந்து இருந்திருக்கான். அதனால தான் அவங்க அம்மா வந்து இந்த மாதிரி வந்து இன்றைக்கி வந்து பார்த்தா இந்த ரெண்டு பேருமே இந்த பூமியிலே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதுக்காக அவங்க அம்மா அப்பா இவ்வளோ பெரிய தண்டனையை கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து திகைச்சு போயிடுறாங்க. இப்படி ஒரு இது இதை பார்க்கும்போது நமக்கே வந்து ஏன் இப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி வந்து நமக்கே வந்து அதிர்ச்சியாக இருக்குது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பெண்களை வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் எங்ககிட்ட வந்து பணம் கேட்குறாங்க, கொடுமைப்படுத்துகிறாங்க சொல்லிட்டு வந்து நிறைய பேர் வந்து உயிரே வந்து மாய்ச்சிட்றாங்க. இப்போ வந்து அதே மாதிரி தான் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. திருப்பதி பக்கத்தில் கிராமத்தில் உள்ளவங்க தான் லட்சுமி அப்படின்னு. அவங்க அம்மா அப்பா இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் மாம்பழத்தோட்டம், ரெண்டு ஏக்கர் நிலம், அதுக்கப்புறம் லட்ச லட்சம் பத்து லட்ச ரூபா நகை பணம் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகி சந்தோஷமாக தான் இருந்தாங்க. ஒரு குழந்தை வந்து பிறந்தது. ஆனால் இதெல்லாம் வந்து காணாதுன்னு சொல்லிட்டு மாமியார் வீட்டில் இன்னும் பணம் வாங்கிட்டு வான்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் சாப்பாடே போடாமல் வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆச்சு, அவங்களுக்கு ஃபோன் வந்திருக்கு, உங்கள் பொண்ணு மாடிப்படிலேருந்து கீழே விழுந்துட்டா சொல்லி பதறி அடித்து வந்தவங்க அப்படியே அதிர்ச்சியில் உடஞ்சி போயிட்டாங்க. ஏன்னா எலும்பும் தோலுமா வந்து அந்த பொண்ணு வந்து இருந்துதான். அழகாக இந்த பொண்ணை இப்படி எலும்பும் தோலுமா சாப்பாடே கொடுக்காம எலும்பும் தோலுமா இப்படியே ஆக்கிட்டீங்க சொல்லி கதறி அவங்க வந்து கண்ணீர் வடிச்சாங்களாம். இந்த அளவுக்கு என் பொண்ணை இப்படி வந்து நீங்கள் கொடுமைப்படுத்துவீங்க, சாப்பாடே போடலையே அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க. எதுக்காக வந்து இப்படி பண்ணாங்க, அப்படி பணம் கேட்டு அப்படியே. அதுக்கப்புறம் அந்த அவர் அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே உயிரே விட்டாங்க பணத்துக்காக. பாவம் அந்த ஒரு சின்ன பொண்ணு, வாழ வேண்டிய அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா தன் உயிரையே தியாகம் பண்ணியிருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே வந்து மனசு வந்து கஷ்டமாக இருக்குது. அந்த பொண்ணு வந்து இப்போ தினந்தோறும் பசியால் எவ்வளோ கஷ்டப்பட்டு வாடி இருக்கும். ஒரு பொண்ணு வந்து திருமணம் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது கணவன் வீட்டுக்கு போயாச்சு அப்படின்னா அது வந்து வேறு வீட்டுக்கு போயாச்சு. அவள் வந்து தன்னுடைய பிறந்த வீடு, அப்புறம் உறவுக்காரங்க, வீட்டில் உள்ள எல்லாரையுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரையும் விட்டுட்டு வந்து புதுசாக வந்தவன் தான் தன்னுடைய உறவு அப்படின்னு நினச்சி அந்த வீட்டுக்கு வரா. அப்போ அந்த கணவன் வந்து எந்த மாதிரி இருக்கணும், இப்படி எல்லாரையும் விட்டுட்டு நீ தான் வந்து நீங்கள் தான் என்னுடைய இது உலகம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் அம்மா அப்பா அண்ணன் தம்பி உறவு விட்டுட்டு வர பெண்களை வந்து நீங்கள் தான் வந்து கண்கலங்காமல் வந்து பத்திரமா பார்த்துக்கணும். அவங்களுக்கு வந்து மாதம் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன தேவைகள் இருக்கோ அவங்களுக்கு வந்து சாப்பாடு செலவு, வீட்டில் இருக்க பெண்கள்லாம் என்னென்ன தேவைகள் அவங்க அம்மா அப்பா வந்து வீட்டில் வந்து என்னெல்லாம் கொடுப்பாங்களோ அதே மாதிரி நீங்கள் தான் அவங்களுக்கு எல்லாமே கொடுத்து நீங்கள் தான் அவங்கள பாசமாக வந்து வச்சுக்கணும். ஏன்னா உங்கள் மனைவி ஆயிடுச்சுன்னா அது உங்கள் வீட்டு சொத்தாயிடுச்சு, உங்கள் வீட்டுக்கு ஆயிடுச்சு.
அதுக்கப்புறம் பிறந்த வீட்டிலேயே பணம் வாங்கிட்டு வா அப்படி சொல்கிறது நல்லது கிடையாது. அதனால் நீங்கள் தான் அவங்கள கண்ணும் கருத்துமாக வந்து பத்திரமா பார்த்துக்கணும். அப்படி இருக்கும்போது எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க போய் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் போய் பணம் வாங்கிட்டு வான்னு நீ சொல்ல எந்த ஆணுக்கு வந்து உரிமை கிடையாது. உங்களுக்கு வந்து அப்படி பணம் தான் வாங்கிட்டு வரணும் அப்படின்னா நீங்கள் கல்யாணமே பண்ணிக்காதீங்க. எதுக்காக வந்து கல்யாணம் பண்ணிக்கிறீங்க? உங்களால் சம்பாதிக்க முடியல அப்படின்னா நீங்கள் எதுக்காக கல்யாணம் பண்ணிக்கணும்? ஒரு பெண்ணை போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்கள் வீட்டில் போய் பணம் வாங்கிட்டு வா அப்படின்னா நீங்கள் எதுக்காக கல்யாணமே பண்ணிக்க வேணாம். காலத்துக்கு வந்து அப்படியே பிரம்மச்சாரியை வந்து இருந்துக்குங்க. ஏன்னா வந்து அவங்க வீட்டிலேருந்து பணத்தை வச்சு தான் நீங்கள் சந்தோஷமாக வந்து பார்த்தீங்கன்னா பணம் நகை வந்து தான் நீங்கள் பெரிய வாழ்க்கை வாழணும். ஆடம்பர வாழ்க்கை வாழணும்னா அப்படி ஒரு ஆடம்பர வாழ்க்கையே உங்களுக்கு தேவை கிடையாது. அதுக்கு நீங்கள் காலம் ஃபுல்லாக அப்படியே பிரம்மச்சாரியே வந்து இருந்துக்குங்க. அதை விட்டுட்டு தேவையில்லாமல் ஒரு பொண்ணை போய் வந்து பார்த்தீங்கன்னா அது வாங்கிட்டு வா இது வாங்கிட்டு வான்னு சாப்பாடு போடாமல் கொடுமைப்படுத்தி கடைசி அந்த பொண்ணு உயிரவே எடுத்திருக்கீங்க. இதுக்கெல்லாம் எப்படி தான் அந்த இந்த பாவம்லாம் வந்து சரி சரி பெண் பாவம் பொல்லாதுன்னு சொல்லுவாங்க. அந்த பொண்ணு எப்படி துடிதுடிச்சு போயிருக்கும். எப்படி தான் உங்களுக்குலாம் மனசாட்சி இல்லாமல் எப்படி தான் நீங்கள்லாம் வந்து செய்றீங்களோ வந்து தெரியலை. அது பார்க்கும்போதே அந்த பொண்ணோட ஃபோட்டோ பார்க்கும்போதே மனசு வந்து கஷ்டமாக இருக்குது. குளு குளுன்னு பார்க்க அவ்வளோ அழகாக அந்த பொண்ணு எலும்பும் தோலுமா அவங்க அம்மா அப்பா அப்படியே கதறி துடிச்சு போயிருக்காங்க. இவ்வளோ பணம் நகை எதுக்காக வந்து பிறந்த வீட்டில் கொடுக்குறாங்க அப்படின்னா, நம்ம வீட்டில் வந்து அந்த பொண்ணை வந்து நம்ம சந்தோஷமாக வளர்ந்துருக்கா, புருஷன் வீட்டில் போயும் அவன் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டப்படக்கூடாது, அதுக்காக தான் பணம் நகை எல்லாமே கொடுக்குறாங்க. அப்போ பணம் நகை எல்லாமே இருந்தால் கஷ்டப்படுற ஃபேமிலியாக இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா அப்போ அதை வச்சு அவங்க வந்து சந்தோஷமாக இருப்பாங்க. அப்போ அவ அவங்க வந்து எவ்வளோ பெருந்தன்மையாக இருந்தால் ஒரு பொண்ணு வீட்டில் வந்து உங்கள் பணம் கொடுக்குறாங்க. கட்டிக்க போகிற வந்து தங்களுடைய பண நகையை வச்சு அவள் கட்டிக்க போகிற மாப்பிள்ளையும் அந்த குடும்பமும் எல்லாருமே வந்து சந்தோஷமாக இருக்கட்டும்னு சொல்லி எவ்வளோ பெருந்தன்மையோட பணம் கொடுக்குறாங்க. ஆனால் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அதையே வந்து பார்த்திங்கன்னா காலங்காலமாக ஒரு கெட்ட பழக்கமாக மாற்றி பண நகை வேணும் அப்படி சொல்லி வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து கட்டாயப்படுத்தி வந்து வாங்குறாங்க. இது ரொம்ப தவறான ஒரு விஷயம். அதனால் பொண்ணு வந்து பாவம். பெண்களை வந்து பெண்களாக மதிக்க வந்து கற்றுக்கங்க. உங்கள் வீட்டுக்கு வந்தாச்சுன்னா அது உங்கள் வீட்டு பொண்ணு. அந்த பொண்ணை போய் பிறந்த வீட்டில் அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு சொல்கிறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. அப்படி தான் செய்யணும், அப்படி தான் நீங்கள் பணக்காரர் ஆகணும் அப்படின்னா நீங்கள் ஏழையாகவே இருந்துட்டு போங்க. இல்லையா வந்து கல்யாணமே நீங்கள் பண்ணிக்க வேண்டாம். அவங்களாவே ஆசைப்பட்டு இந்தாங்கன்னு கொடுத்தா நீங்கள் வாங்கிக்கங்க, வேண்டாம்னு சொல்லலை. அவங்க அம்மா அப்பாவும் இந்தா வாங்கிக்கங்கன்னு சொல்லுங்கள். அதுக்காக எனக்கு அவ்வளோ நகை வேணும் அவ்வளோ பணம் வேணும் எதுவுமே வந்து கேட்காதீங்க. அவங்க வந்து பாசத்தில் தான் வந்து கொடுக்குறாங்க. எவ்வளோ பெருந்தன்மையாக இருந்தால் த தன் பையன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடவை கல்யாணம் பண்ணிக்கிறது, அவங்க கொடுக்குற பணம் நகை எல்லாரும் தானே அனுபவிக்கிறீங்க. எவ்வளோ பாசத்தோடு கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது எதுக்காக என்ன வாங்கிட்டு வா வாங்கிட்டு வான்னு இப்படி வந்து பண்ணுறீங்கன்னு தெரியல. இன்னுமே இல்லாத இது யாருமே வந்து அப்படி கேட்காதீங்க. பெண்களாக இருந்தாலும் சரி யாருமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஆண்களை வந்து பார்த்தீங்கன்னா தேர்ந்தெடுங்க. அதே மாதிரி நீங்களும் வந்து பணம் நிறைய கேட்குறாங்க அப்படின்னா அந்த ஆண்களுக்கு வந்து நீங்கள் திருமணமே பண்ணி கொடுக்காதீங்க. ஏன்னா பே ஃபஸ்ட்டே பேராசைன்னா போக போக அந்த பெண்ணோட நிலைமையே மோசமாயிரும். அது மாதிரி ஆண்களாக இருந்தால் தயவுசெய்து யார்கிட்டையுமே இந்த அஞ்சு பைசா வாங்காதீங்க. இன்னுமே அவள் எங்கள் வீட்டு பொண்ணு அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அஞ்சு பைசா வாங்காமல் வந்து திருமணம் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.